திருப்புகழ் 576. கரதலமும் புரி கொண்ட கண்டமும் விரவி எழுந்து சுருண்டு வண்டு அடர் கனவிய கொண்டை குலைந்து அலைந்திட அதிபாரக் களப சுகந்த மிகுந்த கொங்கைகள் இளக முயங்கி மயங்கி அன்பு செய் கனியிதழ் உண்டு துவண்டு பஞ்சணை மிசை வீழா இரதம் அருந்தி உறும் கரும் கயல் பொருது சிவந்து குவிந்திடும் படி இதவிய உந்தி எனும் தடம்தனில் உற மூழ்கி இனியதோர் இன்பம் விளைந்து அலைந்து பொய் வனிதையர் தங்கள் மருங்கு இணங்கிய இளமை கிழம்படு முன் பதம் பெற உணர்வேனோ. பரத சிலம்பு புலம்பும் அம்பத வரிமுக எண்கினுடன் குரங்கு அணி பணிவிடை சென்று முயன்ற குன்று அணி இடையே போய் பகடி இலங்கை கலங்க அம்பொனின் மகுட சிரம் தசமும் துணிந்து எழுபடியும் நடுங்க விழும் பனம் பழம் என ஆகும் மருதம் உதைந்த முகுந்தன் அன்புறு மருக குவிந்து மலர்ந்த பங்கய வயலியில் வம்பு அவிழ் சண்பகம் பெரிய விராலி மலையில் விளங்கிய கந்த என்று உனை மகிழ்வொடு வந்தி செய் மைந்தன் எந்தனை வழிவழி அன்பு செய் தொண்டு கொண்டு அருள் பெருமாளே. வனிதையர் தங்கள் மருங்கு இணங்கிய இளமை கிழம்படு முன் பதம் பெற உணர்வேனோ. வழிவழி அன்பு செய் தொண்டு கொண்டு அருள் பெருமாளே. எந்தனை வழிவழி அன்பு செய் தொண்டு கொண்டு அருள் பெருமாளே. பரதநாட்டியத்துக்குரிய சிலம்பு அணிகின்ற சிலம்பு ஒலிக்கின்ற அழகிய திருவடிகளை உடையவனே, ஒளி உடைய முகமுடைய கரடிப்படையுடன் குரங்குப்படையும் பணி செய்ய போர்க்குச் சென்று முயன்று மலை வரிசையிடையே போய் மோசக்காரனான இராவணனின் இலங்கை கலங்குமாறு அவனது பொன்னாலான முடிகளை அணிந்த தலைகள் பத்தும் துண்டாகி ஏழ் உலகும் நடுங்க கீழே விழும் பனம்பழம் போல் விழுமாறு செய்தவனும் மருத மரங்களை விழ வைத்தவனும் மருத மரத்தை உதைத்தவனுமான முகுந்தனான திருமால் அன்பு கொள்ளும் மருமகனே, குவிந்து மலரும் தாமரைகள் உள்ள வயலூரிலும் மணம் கமழும் செண்பகம் மலரும் பெருமை உடைய விராலிமலையிலும் வீற்றிருக்கின்ற கந்தனே என்று நின்னை மனமகிழ்ச்சியுடன் வந்தனை செய்கின்ற பிள்ளையான என்னை வழி வழி அன்பு செய்து பாடும் தொண்டை ஏற்றுக்கொண்டு அருள்வாய் பெருமாளே. என் பாடும் தொண்டை ஏற்றுக்கொண்டு அருள்வாயாக.
இனிமை தரும் ஒப்பற்ற இன்பம் விளைய அனுபவித்து பொய் நிறைந்த விலைமகளிரிடம் ஈடுபடும் என் இளம் பருவம் முதுமை பருவத்தை அடைவதற்கு முன்பு நின் திருவடியை பெறும் வழியை அறியும் பேறு எனக்கு கிட்டுமோ? இளமை கிழம்படுமுன் பதம் பெற உணர்வேனோ? நின் திருவடியை பெறும் வழியை அறியும் பேறு எனக்கு தந்து அருளுவாயாக.